Hi friends, இன்னைக்கு வந்து கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது டேஷ்போர்டில் அந்த இண்டிகேட்டர்ஸ் வரும். ஒரு பத்து இண்டிகேட்டர்ஸ் வரும். அந்த இண்டிகேட்டர்ஸோடைய மீனிங் என்ன, எதனால் அந்த இண்டிகேட்டர்ஸ் இருக்குது? கீ போட்டு ஃபர்ஸ்ட் லெவல், செகண்ட் லெவல், ஒரு லெவலில் பத்து இண்டிகேட்டர்ஸும் காமிக்கும். அதன் பிறகு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அதில் ஒரு ஆ ஒரு ஆறு இண்டிகேட்டர்ஸ் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண பிறகு பேலன்ஸ் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே ஆஃப் ஆகிடும். அந்த இண்டிகேட்டர்ஸ் வந்து எதுக்காக, அந்த இண்டிகேட்டர்ஸை வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த இண்டிகேட்டர்ஸ் ஏன் கொடுத்துருக்காங்க என் டேஷ்போர்டில் ஸ்பீடோமீட்டருக்கு பக்கத்தில் அப்படின்றத பற்றின ஒரு சிம்பிள் இன்ட்ரடக்ஷன் தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன். வாங்க கிளாஸ்க்கு போகலாம். கீ போட்டோடனே இந்த இண்டிகேட்டர்ஸ் காமிக்குது பாருங்கள். இது ஒரு லெவல் வரைக்கும் ஃபஸ்ட்டு மூணு வந்து ஆஃப் ஆயிரும். ஸ்டார்ட் பண்ண பிறகு மற்றதெல்லாம் ஆஃப் ஆகும். இது என்ன அப்படின்றது முதல்ல நமக்கு தெரியணும். மேலே ஒன்று இருக்கு பாருங்கள், ஒரு லேண்டன் மாதிரி இருக்கும், அதை வந்து ஒரு விளக்கு மாதிரி இருக்கும். அது வந்து ஆயில் லெவல் வந்து கம்மியாக இருக்குன்னா அந்த லைட் எரியும். அடுத்து வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கு பாருங்க, அது வந்து பேட்ரி, பேட்டரியில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது மட்டும் எரியும். தேர்ட் ஒன் பாருங்க, பார்க்குற அந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் இமேஜ் மாதிரி இருக்கும். அதுனா இந்த பம்பில் ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்குது. இந்த பம்பு ப்ராப்ளத்தோடு சேர்த்து இன்ஜினோடையும் ப்ராப்ளம் இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணுறது தான் அந்த மூணாவது சிம்பிள். நாலாவது அந்த எக்ஸ்கிளமேஷன் மாதிரி இருக்குது. இது ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற பிரச்சனை என்னென்னா, ஹேண்ட் பிரேக் போட்டு ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணாமலே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதனால் வந்து பிரேக் பேடு டிஸ்க்கு தேஞ்சிரும். அதனால் வந்து இது ரொம்ப காஷியஸாக நீங்கள் பார்க்க வேண்டியது. அந்த ஃபோர்த் ஒன் எக்ஸ்கிளமேஷன் மார்க் மாதிரி இருக்கும், அது வந்து ஹேண்ட் பிரேக் ஆனது. ஃபிஃப்த் ஒன் வந்து ஏபிஎஸ். ஏபிஎஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அதில் ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா அது லைட் எரியும். ஸோ அதனால் வந்து இது நான் இது வந்து இந்த அஞ்சு வந்து மோர் இம்பார்ட்டன்ட். இது ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு அஞ்சு இருக்குது, அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்லாம் கேட்காதீங்க, அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஸ்டேரிங், ஸ்டேரிங்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது. ஸ்டேரிங்கில் என்ன ப்ராப்ளம் வரும்? பவர் ஸ்டேரிங் கிளாஸ் எடுக்கும் பொழுது சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அதில் ஸ்டேரிங்கில் எந்தெந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த லைட் எரியும் அப்படின்றத பற்றி அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு இப்போ சிம்பிளாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டேரிங் ஆயில் வந்து குறைவாக இருக்குது, அந்த ஃப்ளூயிட் குறைவாக இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டேரிங் லைட் எரியும். அதிலே வந்து hydraulic steering, power steering, electro hydraulic power steering, electric hydraulic power steering அப்படின்னு மூணு விதம் இருக்குது. இதில் இந்த எலக்ட்ரிக் பவர் ஸ்டேரிங்காக இருந்ததுன்னா அதில் வந்து இந்த போர்டில் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த லைட் எரியும். இந்த லைட் எரியிற நேரத்தில் நிச்சயமாக வந்து வண்டி நீங்கள் டேர்ன் பண்ணும் போதெல்லாம் வந்து ஒரு அன்யூஷுவல் சவுண்டு வரும். பிரேக் வந்து பளிச்சு பளிச்சுன்னு அடித்தா நிற்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும் பிரேக். ஸ்டேரிங்கும் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஸ்டீரிங்கில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது. கீயோட சென்சார் ரெண்டாவது. இந்த கீயோட சென்சாரில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஸ்டார்ட் ஆகாது. கீக்கு ஒரு லைஃப் இருக்குது. அந்த லைஃப் முடிஞ்சிருச்சுன்னா, அந்த பல்லு தேஞ்சிருச்சுன்னா அந்த சென்ஸ் பண்ணுற அந்த குவாலிட்டி குறைஞ்சிரும். அப்போ நீங்கள் மறுபடியும் வந்து அந்த சென்சார் யூனிட்டோட வந்து கீயை செட் பண்ணி வேறு கீ போடணும். தொலைஞ்சிட்டாலும் அதே தான் சிஸ்டம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ கீயில் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த லைட் எரியும். அடுத்து வந்து ஏர் பேக்கில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த தேர்டு ஒன் இருக்குது, அந்த ஏர் பேக்கோட லைட்டு எரியும். சீட் பெல்ட்ன்றது ரொம்ப நார்மல். நீங்கள் வண்டியில் ஏறி உட்காந்த உடனே அந்த சீட் பெல்ட் போடுற வரைக்கும் இந்த இண்டிகேஷன் காமிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ஃபோர்த் ஒன். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ஃபிஃப்த் ஒன் என்னென்னா டோர். நீங்கள் டோரை வந்து சரியாக லாக் பண்ணல அப்படின்னா அந்த டோர் ஓப்பன் மாதிரி சிக்னல் காமிக்கும். ஸோ இந்த பத்தும் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் டிரைவ் பண்ணும்பொழுது இந்த பத்து விஷயங்களையும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்க்கணும். என்னென்ன, ஃபஸ்ட்டு ஆயில் லெவலில் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஒன் லெஃப்டில் ஃபர்ஸ்ட் ஒன் அந்த விளக்கு மாதிரி இருக்கிறது வந்து எரியும். ப்ளஸ் ஆர் மைனஸ் பேட்டரியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த ப்ளஸ் ஆர் மைனஸோடைய இண்டிகேட்டர் லைட் எரியும். இந்த ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கிறது அது வந்து பம்பில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை என்ஜின் கண்டினியூஷனில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த லைட் எரியும். எக்ஸ்கிளமேஷன் மார்க்ன்றது ஜென்ரல், நம்ம வந்துட்டு எப்பயுமே பார்க் பண்ணும்போது போடுற அந்த பார்க்கிங் லைட்டோட சிம்பல். அடுத்து வந்து ஏபிஎஸ். ஏபிஎஸ்ன்றது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த ஆன்டி பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்கிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இந்த உராய்வுத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா ஏபிஎஸோட இண்டிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். Plus power steering, power steering பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸ்டேரிங்கில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த லைட் எரியும். கீ கீயோட கீக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. அந்த லைஃப் அந்த பல்லு வந்து அந்த கீஸ் வந்து தேஞ்சிடுச்சுன்னா கீ சரியாக வந்து ஸ்டார்ட் ஆகாது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து அதை ரீடியூன் பண்ணணும். இல்லைன்னா வந்து அந்த சென்சார் செட் ஆகலைன்னா புதுசாக அந்த யூனிட்டை நீங்கள் மாற்றுற மாதிரி வரும். ஏர் பேக்கை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த ஏர் பேக்கில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஓப்பன் ஆகிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த இண்டிகேட்டர் எரியும். சீட் பெல்ட்டு, சீட் பெல்ட் படம் அப்படியே தெளிவாக உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி டோர்ஸ் அந்த படமும் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ கீ போட்ட உடனே இந்த இண்டிகேஷன்ஸ் காமிக்குது பார்த்தீங்களா? இந்த இண்டிகேஷன்ஸோடைய மீனிங் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் வந்து நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் வண்டி ஓட்ட முடியும். ஸோ கீ போட்ட உடனே ஃபர்ஸ்ட் லெவல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே எல்லா லைட்டுமே எரியும், எல்லா இண்டிகேட்டர்ஸையும் காமிக்கும். ஸ்டார்ட் அது அப்போ ஒரு மூணு இண்டிகேட்டர்ஸ் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் கீ ஆன் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே ஆஃப் ஆகும். அதையும் தாண்டி ஒரு இண்டிகேட்டர் உங்களுக்கு காமிக்குது, இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணணும். அதை உடனடியாக வந்து நீங்கள் ரெக்டிஃபை பண்ணீங்கன்னா தான் நீங்கள் சேஃபாக வண்டி ஓட்ட முடியும்.